முகமே தெரியாத அளவுக்கு முகம் முழுவதும் வழியும் ரத்தத்தை துடைத்து பார்த்த நர்ஸுக்கு காத்திருந்த அதிர்ச்சி இருக்கிறதே, உலகத்தில் யாருக்குமே இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடக்கூடாது. சேலம் மாவட்டம் மேச்சேரி சீராமணியூர் பகுதியை சேர்ந்தவர் தான் சீனிவாசன். திமுக மாவட்ட பிரதிநிதியான இவருக்கு வயது 51. இவரது மனைவி சிவகாமி ஓமலூர் அரசு மருத்துவமனையில் நர்ஸாக பணியாற்றிட்டு வராங்க. 14 வயதுல ஒரே மகள், அவங்களோட பேரு ஹேமவாணி. நேற்று சீனிவாசன் தனது அக்கா வீட்டுக்கு புளியம்பட்டி சென்றுவிட்டு மீண்டும் பைக்கில் மேச்சேரிக்கு வந்துட்டு இருந்திருக்காரு. பச்சனம்பட்டி என்ற இடம் அருகே வந்தபோது சீனிவாசனுக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு. அதனால பைக்கை ஓரமா நிறுத்திட்டு ஃபோனில் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அந்த நேரம் பார்த்து அவருக்கு பின்னாடி வேகமா ஒரு கார் வந்து சீனிவாசன் மேல மோதிடுச்சு. இதில் சீனிவாசன் வேகமாக தூக்கி வீசப்பட்டு உயிருக்கு போராடி இருக்காரு. சாலையில் சென்று கொண்டிருந்தவர்கள் ஓடி வந்து சீனிவாசனை மீட்டு அவருக்கு தலையில் ரத்தம் அதிகமாக கொட்டாதவாறு துணியை கட்டியிருக்காங்க. பிறகு 108 ஆம்புலன்ஸ் மூலமா ஓமலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. மருத்துவமனை வாசலில் வந்து நின்ற ஆம்புலன்ஸிலிருந்து சீனிவாசன் உடனடியாக உள்ளே அழைத்து செல்லப்பட்டார். மருத்துவமனை வளாகம் வழியெல்லாம் சீனிவாசனோட ரத்தம் தான் இருந்திருக்கு. விபத்தில் சிக்கிய உயிருக்கு போராடுபவர் என்று தெரிஞ்சுக்கிட்டதுனால அங்கிருந்து டாக்டர்கள், நர்ஸ் எல்லாருமே ஓடி வந்தாங்க. உடனடியாக அப்போது அங்கிருந்த டாக்டர் சீனிவாசனின் முகத்தில் வழியும் ரத்தத்தை அகற்றுமாறு நர்ஸ் ஒருத்தர்கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த நர்ஸ் தான் சீனிவாசனின் மனைவி சிவகாமி. சீனிவாசனின் முகம், கை, கால்களில் உள்ள ரத்தத்தை சிவகாமி அகற்ற தொடங்கினாங்க. முதலில் கைகளில் உள்ள ரத்தத்தை அகற்றும் போது சீனிவாசனின் விரலில் உள்ள மோதிரத்தை கவனிச்சிட்டாங்க சிவகாமி. அது திமுக சின்னம் பொறிக்கப்பட்ட மோதிரம் என்பதால் ஒரு கணம் அதிர்ந்து போயிட்டாங்க. இது கணவனின் மோதிரமாயிற்றே என பதட்டமடைந்தே தலையில் சுற்றி இருந்த துணியை விளக்கினாங்க. அப்போதுதான் கணவரின் முகத்தை பார்த்து அலறி கதறி அழுதாங்க. உடனே மருத்துவர்களும் சீனிவாசனை சோதித்து பார்த்ததில் அவரது உயிர் ஏற்கனவே பிரிந்து விட்டதா சொல்லியிருக்காங்க. கணவன் என்றே தெரியாமல் சிகிச்சை அளிக்க தொடங்கிய மனைவி சீனிவாசனின் உடலை கட்டிப்பிடித்து கொண்டு அழுததை பார்த்த மற்ற மருத்துவமனை ஊழியர்களும் கண்ணீர் வடிச்சாங்க. இது குறித்து ஓமலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திட்டு வராங்க.